திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. சிவபெருமான் குடும்பத்தை இசைக்குடும்பம் என்று சொன்ன variyar. கவிஞர் கண்ணதாசனை அசர வைத்த வாரியாரின் தமிழ்ப் புலமை. எம்ஜிஆருக்கு பொன்மனச்செம்மல் என்று பட்டம் கொடுத்த variyar.
எம்ஜிஆர் வெற்றி செக்கு கொடுத்தார், பிளாங்க் செக். அதனாலதான் வாரியார் சாமி எம்ஜிஆருக்கு பொன்மனச்செம்மல்னு பட்டம் கொடுத்தார்.
கிருபானந்த வாரியார் சாமிகள். அன்பு இன்பம் தரும், ஆசை அல்லல் தரும், பக்தி முக்தி தரும், உணர்வு நலம் தரும். பாலும் தேனும் உடலுக்கு உறுதி, வேலும் மயிலும் உயிருக்கு உறுதி. கள்ளமில்லாத மனதில் கடவுளிருப்பார். கந்தனை சிந்தை செய், முக்தி நெறி நித்தம் நினை. இது தெய்வத் திருமுருக கிருபானந்த வாரியார் சாமிகளின் பொன்மொழிகள் ஆகும். கிருபானந்த வாரியார் சாமிகள் வாழ்க்கைக்குத் தேவையான மிக நல்ல விஷயங்களை யார் மனதும் புண்படும்படியாகச் சொல்லாமல் நகைச்சுவை கலந்து இன்முகத்தோடு சொற்பொழிவு நிகழ்த்துவதில் நிபுணத்துவம் வாய்ந்தவர் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு செய்தியாகும். அவரது சொற்பொழிவுகள் அனைத்தும் எளிமையான தமிழில் அமைந்திருந்தாலும் ஆழமான கருத்துகளைக் கொண்டிருக்கும் என்பது கூடுதல் சிறப்பாகும்.
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் கவரும் வகையில் அவருடைய அனைத்து சொற்பொழிவுகளும் அமைந்திருந்தன. சொற்பொழிவு மட்டுமன்றி ஆன்மீகப் பாடல்களை இயற்றுவதிலும் வாரியார் சாமிகள் வல்லவராக திகழ்ந்தவர் என்றும் கூறலாம். குறிப்பாக தமிழ்க்கடவுள் முருகப்பெருமானின் புகழைப் பரப்பும் பல பாடல்களை இயற்றியுள்ளார் வாரியார் சாமிகள். ஆன்மீகத் துறையில் மட்டுமின்றி இலக்கியம் மற்றும் இசைத்துறைகளிலும் சிறந்து விளங்கியவர் வாரியார் சாமிகள். இந்தியா மட்டுமின்றி இலங்கை, சிங்கப்பூர் மற்றும் மலேசியா போன்ற வெளிநாடுகளிலும் சிறப்பான சொற்பொழிவுகளை நிகழ்த்தி உலகத் தமிழர்கள் அனைவரது மனத்திலும் தனக்கென நீங்காயிடம் பெற்றிருந்தார் திருமுருக கிருபானந்த வாரியார் சாமிகள். கிருபானந்த வாரியார் சாமிகள் 1906ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி Vellore மாவட்டம் காட்பாடிக்கு அருகில் பாலாற்றங்கரையில் அமைந்த Kangeyanallur எனும் கிராமத்தில் உயர்திரு மல்லையதாசர் ஐயா அவர்களுக்கும் திருமதி கனகவல்லி அம்மையாருக்கும் நான்காவது மகனாகப் பிறந்தார்.
20ஆம் நூற்றாண்டில் அவதார புருஷராக பாரத நாட்டிலே தொண்டை நாட்டில் இப்பொழுது இருக்கின்ற வேலூர் மாவட்டம் வேலூருக்கு வடகிழக்கே, காட்பாடிக்கு தென் கிழக்கே அப்படி அமைந்திருக்கின்ற பாலாற்றங்கரையின் வடகரையில் Kangeyanallur என்கின்ற பழம்பெரும் பதியிலே நாரதரும் வசிஷ்டரும் பூஜித்த முருகப்பெருமான் எழுந்தருளியுள்ள திருத்தலத்திலே புராணேதிகாச பாரங்கதர் சிவத்திரு மல்லையதாஸ் பாகவதர் அவர்களுக்கும் மாதுஸ்ரீ கனகவல்லி அம்மையார் அவர்களுக்கும் நான்காவது திருமகனாக பராபவ ஆண்டு ஆவணி மாதம் 9ஆம் தேதி சுவாதி நட்சத்திரம் வளர்பறை சஷ்டி திதி கூடிய நன்னாளிலே ஆங்கிலத்திற்கு 25/8/1906 அன்று அவதரித்தார்கள்.
இசையாலும் புராணச் சொற்பொழிவுகளாலும் இறைவனுடைய புகழ்பாடி வந்த மல்லையதாசர் அவர்கள் வாரியார் சாமிகளுக்கு முருகப்பெருமானின் பல நாமங்களில் ஒன்றான கிருபானந்த வாரி எனும் பெயரை சூட்டி மகிழ்ந்தார். கிருபை என்றால் கருணை என்றும், ஆனந்தம் என்றால் இன்பம் என்றும், வாரி என்றால் பெருங்கடல் என்றும் அப்பெயரின் பொருளாகும். வாரியார் சாமிகளும் பெயருக்கு ஏற்ப கருணையே உருவாக பிறரை தன் சொற்பொழிவால் மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் பெரும் கடலாகத் திகழ்ந்தார். தமிழ் இலக்கியத்திலும் ஆன்மீகத்திலும் தனித்திறன் பெற்றிருந்த வாரியார் சாமிகள் 8 வயதில் கவிதை எழுதவும், 12 வயதில் 12,000 பண்களை மனனம் செய்யவும், 18 வயதில் சொற்பொழிவுகள் நிகழ்த்தவும் தொடங்கினார். 1967ஆம் ஆண்டில் இசைப்பேரறிஞர் விருதைப் பெற்றார் வாரியார் சாமிகள். பெரும் புகழ் பெற்ற வாரியார் சாமிகளுக்கு அவருடைய தந்தையாரான உயர்திரு மல்லையதாசர் ஐயாதான் வாரியார் சாமிகளின் முதல் குருவாகத் திகழ்ந்தார் என்பது மிகவும் பெருமைக்குரிய விஷயமாகும்.
3 வயது முதல் தன்னுடைய தந்தையாராகிய மல்லையதாஸ் பாகவதர்கள் அவர்களிடத்திலே கல்வி பயின்றார்கள். வாரியார் சுவாமி இதை கண்டும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். வாரியார் சுவாமிகளை இந்த தமிழ் கூறும் நல்லுலகம் 64வது நாயன்மார் என்று அழைக்கின்றது. அவர் எப்படி அப்படி அழைக்கத்தக்க கூடிய அளவிற்கு உயர்ந்தார், அவர்களை நாம் ஏன் வணங்க வேண்டும் என்கின்ற அந்த கோணத்திலே இந்த பதிவினை வெளியிட இந்த Pranavam தொலைக்காட்சி அன்பர்கள் உதவுகின்றார்கள்.
வயது 9-10 அவர் 10,000 பாடல்களை மனப்பாடம் செய்து பேசுகிற அளவுக்கு ஆற்றல் பெற்றவர். தந்தையோடவே மல்லையதாசரின் மாணிக்கமாய் Kangeyanallur கண்மணியாய் அவர் நமக்காக அவதரித்து அறநெறியை, ஆன்மீகத்தை, பக்தியை, தமிழினுடைய பெருமையை, ஆன்மீகத்தினுடைய பெருமையை உலகெங்கும் பறைசாற்றிய ஒரு உத்தமர்.
இசை மற்றும் புராணச் சொற்பொழிவாற்றி வந்த வாரியார் சாமிகளின் தந்தை மல்லையதாசர் ஐயா அவர்கள் ஒரு நாள் சொற்பொழிவு ஒன்றுக்குப் போக முடியாத நிலை ஏற்பட்டது. தந்தைக்கு பதிலாக அந்த சொற்பொழிவிற்கு வாரியார் சாமிகள் சென்றார். சொற்பொழிவிற்கு ஏற்பாடு செய்திருந்தவர்களோ மல்லையதாசர் சொற்பொழிவிற்கு வருவதாக ஒத்துக்கொண்டு தான் வராமல் இளம் வயது மகனை அனுப்பி வைத்திருக்கிறாரே என்று வருத்தப்பட்டனர். வாரியார் சாமிகள் அன்று முதன் முதலாக செய்த சொற்பொழிவை கேட்டவர்கள் அசந்து போய்விட்டனர். இந்த இளம் வயதில் இவ்வளவு அனுபவமா என்று அவருடைய சொற்பொழிவை கேட்டவர்கள் வாயடைத்துப் போனது மட்டுமன்றி பெரும் மகிழ்ச்சியில் திளைத்தும் போனார்கள். 18 வயதில் சொற்பொழிவைத் தொடங்கிய வாரியார் சாமிகளின் பேச்சு மிகவும் எளிமையான உரைநடையில் இருந்ததால் அதை படிப்பறிவே இல்லாதவர்கள் கூட மிகவும் எளிமையாகப் புரிந்து கொண்டார்கள். சிறு பிள்ளைகள் கூட இவருடைய சொற்பொழிவு என்றால் ரசித்து கைதட்டிக் கொண்டாடும் அளவுக்கு எளிமையாகவும் அதிகமான நகைச்சுவையோடும் கிருபானந்த வாரியார் சாமிகளின் சொற்பொழிவு அமைந்திருந்தது.
பொதுவாக வாரியார் சாமிகள் சொற்பொழிவாற்றும் கூட்டங்களில் சிறு பிள்ளைகள் முன்வரிசையில் அமர்ந்திருப்பார்கள். சொற்பொழிவின் இடையிடையே எளிமையான கேள்விகளை வாரியார் சாமிகள் கேட்கும்போது அந்த கேள்விகளுக்கு முதலில் பதிலளிக்கும் சிறு பிள்ளைக்கு விபூதியும் சிறிய கந்தசஷ்டி கவச புத்தகம் ஒன்றும் பரிசாக அளிப்பாராம். இந்த பரிசை பெற சிறுவர்களுக்கிடையே ஆர்வம் அதிகரித்து வாரியார் சுவாமிகள் சொற்பொழிவாற்றும் மேடைக்கு முன் வரிசையில் இடம் பிடிக்க சிறுவர்களுக்கிடையே மிகக் கடுமையான போட்டியும் இருக்கும் என்று கூறுவார்கள். வாரியார் சாமிகளின் சொற்பொழிவில் கூட்டத்திற்கு குறைவு இருக்காது என்றாலும் சொற்பொழிவை கேட்க பெண்கள் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கும் என்கிறார்கள். ஆகவே பெண்களை குறைவாக பேசுவதை வாரியார் சாமிகள் எப்போதும் விரும்ப மாட்டாராம். பெண்களை அடிமையாக நினைக்கும் ஆண்களை எச்சரிக்கும் விதமாக மனைவியை கோபிக்கும் ஆண்கள் இருக்கக்கூடாது, மனைவி கண்ணீர் சிந்தினால் அந்த குடும்பம் தழைக்காது என்றும் வாரியார் சாமிகள் கண்டிப்புடன் சொல்வார் என்கிறார்கள். குழந்தைகளுக்கு பெற்றெடுத்த தாயின் பெயரை முதலெழுத்தாக, அதாவது இன்ஷியலாக போட வேண்டும் என்று பெண்களை முன்னிறுத்தும் கருத்தை முதன் முதலாகச் சொல்லியவரும் வாரியார் சாமிகள்தான் என்றும் கூறுகின்றனர். பெண்கள் குறித்து உயர்வான எண்ணம் கொண்டிருந்த வாரியார் சாமிகள் தமது 19ஆம் வயதில் தாய்மாமன் மகளான அமிர்தலட்சுமி அம்மையாரை திருமணம் செய்து கொண்டார்.
வாரியார் சுவாமிகளிலே தான் வாழ்க்கை. அவர் அதாவது பிரசங்கத்திலே நிறைய சொல்லுவார்கள், பெரிய கோட்டீஸ்வரனுடைய வயிறெல்லாம் காலியாக இருக்குது, அதாவது பெரும் பெரும் பணக்காரர்களுக்கு குழந்தை இல்லை. உதாரணத்துக்கு 1 2 சொல்லுவார். இல்லை குறிப்பாக சட்னு சிறியனுடைய எண்ணத்திற்கு வருவது, நினைவுக்கு வருவது திருவண்ணாமலையில் ராஜகோபுரம் கட்டின பிரபுடதேவ மகாராஜா. அவர் இப்போ திருவண்ணாமலை ராஜகோபுரம் கட்டினாரு, சந்ததியே இல்லை அவருக்கு. அவருக்கு குழந்தை ஏன் குழந்தை அவர்களுக்கு பிறக்கவில்லை? இப்படி அறப்பணி செய்கின்றவர்களுக்கு இல்லை. இப்போ நமக்கும் இந்த சிந்தனை வரும், வாரியார் சுவாமிகளுக்கே குழந்தை இல்லையே, அவர் அப்போ புண்ணியம் செய்யவில்லையா என்கின்ற. ஏன்னா நான் எல்லாம் இப்போ இருக்கிற சந்தை நாம் எந்த பொருள் கிடைத்தால் உடனே ஏன், எதற்கு, எப்படி என்கின்ற வினா வருகின்ற காலம். அதற்கு வாரியார் சுவாமிகளே பதில் சொல்கின்றார். அதாவது தனக்கு குழந்தை இல்லைன்றதில்லை, அதாவது பிரசங்கத்தினுடைய அவர் கூறியது இப்பொழுது நான் சிறியன் சிந்திக்கின்றேன். அதாவது கோட்டீஸ்வரனுடைய வயிறு ஏன் காலியாக இருக்கின்றது என்றால், அவர்களுக்கு வந்து குழந்தையாக பிறக்கக்கூடிய அளவிற்கு புண்ணியம் செய்த ஆத்மா இந்த பூவுலகத்திலே இல்லை. இது வாரியார் சுவாமியுடைய வாக்கு.
Tamilnadu ஐப் பொறுத்தவரை கணவன் என்பவன் மனைவியை மதிப்பதே இல்லை என்ற கருத்தை மனதில் கொண்டு வாரியார் சாமிகள் பல சொற்பொழிவுகளில் மனைவியை மதிப்புடன் நடத்த வேண்டும் என்று வலியுறுத்துவதை வழக்கமாகக் கொண்டிருந்தாராம்.
புஷ்பத்திடம் பழகுவது போல் மனைவியிடம் பழக வேண்டும் என்றும், 4 பேர் இருக்கும் பொழுது மனைவியை சத்தம் போட்டு கூப்பிடக்கூடாது என்றும், 10 பேருக்கு எதிரே மனைவியை சத்தம் போட்டு கூப்பிட்டால் மனைவி கூசுவாள் என்றும் தமிழனுடைய நாகரீகத்தைச் சொல்லி variyar சாமிகள் தமது ஒவ்வொரு சொற்பொழிவிலும் அவரவர் மனைவியை மதிக்க வலியுறுத்துவார் என்று கூறுகின்றார்கள். கிருபானந்த வாரியார் சாமிகளின் தம்பதிகளுக்கு வாரிசுகள் இல்லை என்றாலும் இருவருமே குழந்தைகள் மீது அளவற்ற அன்பு கொண்டிருந்தார்களாம். வாரியார் சுவாமிகள் தனது சொற்பொழிவு கூட்டங்களில் குழந்தைகளுக்கு முன் வரிசையில் இடமளித்தது மட்டுமின்றி குழந்தைகளுக்காக 5இல் வளையாதது 50இல் வளையாது என்பதை உணர்த்துவதற்காக தாத்தா சொன்ன குட்டிக் கதைகள் என்ற நூலை வாரியார் சுவாமிகள் படைத்தார் என்று கூறுவார்கள். இதில் குழந்தைகளுக்குத் தேவையான நல்ல கருத்துகளையும் எதிர்காலத்திற்கு ஏற்ற சிந்தனைகளையும் அளித்துள்ளார் என்று கூறுகின்றனர். கிருபானந்த வாரியார் சாமிகளுக்கு 21 வயது இருக்கும்போது மைசூரில் நடைபெற்ற நவராத்திரி திருவிழாவிற்கு அழைத்துச் சென்ற இவரது தந்தை மல்லையதாசர் ஐயா அவர்கள் வீணை சேஷண்ணாவிடமிருந்து ஒரு வீணை வாங்கிக் கொடுத்துள்ளார். பின்னர் சென்னையில் நாட்டுப்பிள்ளையார் கோவில் தெருவில் வசிக்கும் ஓர் இசை ஆசிரியரிடம் வீணை கற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்துள்ளார். 23 வயதான போது சென்னையில் உள்ள யானைக்கவுனி தென்மடம் பிரம்மஸ்ரீ வரதாச்சாரியாரிடம் ஏறத்தாழ 4 ஆண்டுகள் வீணை பயிற்சி பெற்றாராம் வாரியார் சுவாமிகள். இதன் பிறகு இசை ஞானத்தால் இசைச் சொற்பொழிவு செய்யும் பொழுது திருப்புகழ், தேவாரம், திருவாசகம் முதலான தோத்திரப் பாக்களை இன்னிசையுடன் பாடியுள்ளார். இசையில் மிகுந்த ஈடுபாடு கொண்ட வாரியார் சாமிகள் இசை குறித்தும் பல்வேறு தகவல்களை தெரிவித்திருக்கின்றார். சிவபெருமானும் முருகனும் இசையில் முதற் கடவுள்கள் என்று ஒரு கருத்தையும் தெரிவித்தவர்தான் திருமுருக கிருபானந்த வாரியார் சாமிகள். இசையிலேயே ஆகப் பெரியவர் சிவபெருமான். சிவபெருமான் வீணை வாசிப்பார் என்றும், முதன் முதலில் புல்லாங்குழல் வாசித்தவர் முருகப்பெருமான் என்றும், அந்த குடும்பமே சங்கீதக் குடும்பம் என்று சிவபெருமான் குடும்பத்தை இசைக் குடும்பமாக்கிய பெருமை திருமுருக கிருபானந்த வாரியார் சாமிகளுக்கு உண்டு என்றும் கூறுகின்றனர். திருமுருக கிருபானந்த வாரியார் சாமிகள் சைவ சித்தாந்தத்திலும் பெரும் புலமை பெற்றவர் என்றும், அபரிமிதமான நினைவாற்றலும் நாவன்மையும் பெற்றவர் என்றும், அவர் கூறும் நுட்பங்களைக் கேட்டு கல்வியில் சிறந்த புலவர்களும் தங்களுக்கு இது தெரியாதே என்றபடி வியந்து பாராட்டியும் உள்ளார்களாம். வாரியார் வாக்கு கங்கை நதியின் பிரவாகம் போல பெருக்கெடுத்து ஓடுகிறது. மிக உயர்ந்த முத்துகள் அவர் வாக்கிலிருந்து உதிர்கின்றன என்று அறிஞர்கள் பலரும் வாரியார் சாமிகளை போற்றிப் புகழ்வார்களாம்.
செல்வர்கழகு செழுங்கிளை தாங்குதல், இந்த ஒரே ஒரு பதத்திற்கு உதாரணம் நமது வாரியார் சுவாமிகள். அவர் ஈட்டி கொடுத்த பொருளை 7 பாகம். ஒரு பாகம் 1948 6500 ரூபாய். நீங்களே பெருக்கி கணக்கு போட்டுங்க. அதுக்கப்புறமா Vaariyaar சுவாமிகள் எந்த சொத்தும் தன் பெயர்ல பதிவு செய்யலை, எந்த சொத்தும் வாங்கலை. 48லேருந்து 93 வரைக்கும், 93 வரைக்கும் வாழ்ந்தாங்க. சாமி பொருள், அதாவது பணம் சம்பாதிக்கல இல்லை, பணம் சம்பாதிச்சாரு, மொத்த அறப்பணிக்கு பொதுப்பணிக்கு தான். அப்போ அவருடைய வாழ்க்கையில் அவர் எப்போ முதல்ல என்ன தன்னுடைய குறிக்கோளாக கொண்டாரோ அதை தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அனுபவித்து வந்தார், அதாவது கடைபிடித்து வந்தார்கள். இவங்க மேடைக்கு வந்துட்டேன், நான் பிரசங்கியார், எனக்கு என்ன இலக்கணம்? அவரே சொல்றார், பிரசங்கியாகிய வாரியாருக்கு என்ன இலக்கணம்? விபூதி ருத்ராட்சமும் கிடையாது. நான் எதை மக்களுக்கு சொல்லுகின்றேனோ அதைப்படி நான் நடக்க வேண்டும். சொல்லும் செயலும் ஒத்திருக்கணும். அப்பதான் வண்டி வெகு நாளைக்கு ஓடும். இதை Vaariyaar சுவாமிகள் பதிவு செய்திருக்கிறாங்க. இப்போ இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்கணும், அவர் எதை மக்களுக்கு சொன்னாரோ அதை அவர்கள் வாழ்க்கையிலே கடைபிடித்து வாழ்ந்தார்கள்.
இவருடைய சொற்பொழிவை கேட்பதற்காக ஆண், பெண், குழந்தைகள் என பலரும் கூடியிருக்க கிருபானந்த Vaariyaar சாமிகள் திருமுருகாற்றுப்படை, திருவாசகம், தேவாரம், திருப்புகழ், கந்தரலங்காரம், கந்தரனுபூதி, வேல்விருத்தம், மயில்விருத்தம், திருவகுப்பு, திருவருட்பா முதலான தோத்திர நூல்களில் இருந்து பல பாடல்களையும் பாடல் வரிகளையும் எங்கு தேவையோ அந்தந்த இடங்களில் தட்டுத்தடங்கல் இல்லாமல் தம்முடைய சொற்பொழிவுகளில் இசையோடு பாடுவாராம். கூட்டத்தில் இருப்பவர்களும் மெய்மறந்து கேட்டுக்கொண்டிருப்பார்களாம்.
கலந்தீரை கன்னி அப்பனோடவல் போலி கப்பிய கரிமுகனடிலே.
இவருடைய இசை ஞானத்தை பாராட்டி சென்னை தமிழிசை மன்றத்தினர் வெள்ளி விழாவின் போது அவருக்கு இசைப் பேரறிஞர் பட்டம் வழங்கி சிறப்பித்துள்ளனர். இவருடைய சொற்பொழிவுகளுக்கு இடையிடையே குட்டிக் கதைகளைச் சொல்லி அந்த குட்டிக் கதைகளோடு நகைச்சுவையையும் நடைமுறைச் செய்திகளையும் சேர்த்து நயம்படச் சொல்வதும் Vaariyaar சாமிகளுக்கு கைவந்த கலை என்று கூறுகின்றனர்.
1941 அந்த திருப்பணியை ஏற்றுக்கிறாங்க. வடலூர் சத்தியஞான சபை ஸ்தூபி வள்ளலார் கட்டினது ரொம்ப கிரமாக இருந்ததுனால அந்த திருப்பணியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்டாயத்தில் ஏற்றுக்கொண்டார்கள். வடலூர் திருப்பணி Vaariyaar சுவாமிகள் வாழ்நாளிலேயே அதிகமான காலம் செய்த திருப்பணி. அதிகமான இடர்பாடுகள், தொந்தரவுகள், அதிகமான தொந்தரவுகளை சந்திக்க திருப்பணி வடலூர் திருப்பணி.
9 வருஷம் செய்தாங்க வடலூர் திருப்பணி. சுவாமியுடைய பெயர் இப்போ ஒன்னா யாராவது போய் பாருங்க, வடலூர்ல வாரியார் சுவாமிகள் பேர் எந்த கல்வெட்டுலையும் இருக்காது. நாங்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் அது குறைதான். நாங்க நிர்வாகத்துல பல முறை கேட்டு பார்த்து விட்டுட்டோம். சரி, கடவுளுக்கு தெரியட்டும், அதோடு சரி. சுவாமியுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத திருப்பணி, பெரிய பொருள் செலவான திருப்பணி அது. அதை விட பெருசு ரெண்டாவது திருப்பணி திருப்பராய்த்துறை, திருச்சிக்கு பக்கத்தில் இருக்குது திருப்பராய்த்துறை ராமகிருஷ்ணா குடில். அது மாதிரி இப்போ சொல்ல போறது மக்கள் திருப்பணி. திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற திருப்பராய்த்துறையில ராமகிருஷ்ணா குடில் 365 குழந்தைங்க அதுல இருக்கிறாங்க, அநாத குழந்தைங்க அந்த குடில்ல, ஆணும் பெண்ணும். அதுக்கு 1965ல இருந்து 75க்குள்ள இந்த ஒரு 10 வருஷம் கடுமையா உழைச்சி அதுக்கு பணம் தேடி கொடுத்தாங்க. அதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார். அப்பதான் தேவர் பழக்கமான காலம். தேவர் பல சினிமாக்காரர்கிட்ட இட்டும் போனார். எம்ஜிஆர் வெற்றி செக்கு கொடுத்தார், பிளாங்க் செக்கு. அதனாலதான் வாரியார் சாமி எம்ஜிஆருக்கு பொன்மனச்செம்மல்னு பட்டம் கொடுத்தார்.
ஒருமுறை திருப்பரங்குன்றத்தில் வாரியார் சாமிகள் சொற்பொழிவு நிகழ்த்திய போது கூட்டத்தில் இருந்த ஒருவர் எழுந்து நின்று, சுவாமி, இத்திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலை என்று பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் சமயத்தைச் சார்ந்த சிலர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து தங்களின் கருத்து என்ன என்று கேட்டாராம். அதற்கு வாரியார், இதில் என்ன தவறு இருக்கிறது? அவர்கள் சிக்கந்தர் மலை என்று பெயர் வைத்தால் வைத்துக் கொள்ளட்டுமே என்று கூற அனைவரும் அது எவ்வாறு பொருந்தும்? என்ன சாமி, தாங்களே இவ்வாறு கூறினால் சமுதாயத்தில் குழப்பம் ஏற்பட்டு சமயச் சண்டையாக இது மாறிவிடாதா என்று கேட்டுள்ளனர். இதனைக் கேட்ட வாரியார், முருகனின் தந்தையார் பெயர் என்ன? சிவபெருமான். முருகனுக்கு வழங்கும் வேறு பெயர் என்ன? கந்தன். இதனைத்தான் சி கந்தன், சிக்கந்தர் என்று குறிப்பிட்டு சிக்கந்தர் மலை என்று கூற முற்படுகின்றனர். இதில் தவறு என்ன இருக்கிறது என்று கூற கூட்டத்தினர் ஆரவாரித்து மகிழ்ந்தார்களாம். யாரும் எதிர்பார்க்காத இந்த விடையானது மக்களை சிந்திக்கவும் செய்துள்ளது. இறைவன் ஒருவரே என்ற எண்ணத்தையும் அவர்களின் உள்ளத்தில் விதைத்தது. இவருடைய நகைச்சுவையான பேச்சுக்கு மாற்று மதத்தவர்களும் ரசிகர்களாக இருந்துள்ளனர் என்பதுதான் ஆச்சரியம் கலந்த உண்மையாகும். இதுபோல் மாற்று மதத்தவர் கருத்தாக இருந்தாலும் சிறப்பானதை இவர் ஏற்றுக்கொண்டிருந்தார் என்பதும் உண்மை என்கின்றனர். அதாவது, எனக்கு அஜீரணம் என்பது என்னவென்றே இதுவரை தெரியாது. பசியெடுத்த பின் கையை வாய்க்குள் வைப்பவனும் பசி அடங்குவதற்கு முன் கையை வாயை விட்டு எடுத்துக் கொள்பவனும் நோய்வாய்ப்பட மாட்டான் என்று ஒரு இஸ்லாமிய அன்பர் கூறியதை நினைவில் வைத்துக் கொண்டதுடன் அதை தொடர்ந்து கடைபிடித்து வந்தது மட்டுமின்றி இந்த வரிகளை அடிக்கடி அவருடைய சொற்பொழிவிலும் வாரியார் சாமிகள் குறிப்பிட்டுச் சொல்லி வந்ததாகவும் கூறுகின்றனர். எந்த சான்றோருக்கும் ஆன்றோருக்கும் ஒரு ஞானிக்கும் கூட கிடைக்காத ஒரு பெரும் பாக்கியம் வாரியார் சாமிகளுக்கு உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது பட்டினத்தார் பிறந்தது காவிரி பூம்பட்டினம், அதே பட்டினத்தார் சமாதியானது திருவொற்றியூர். ராகவேந்திரர் சாமிகள் பிறந்தது புவனகிரி, அதே ராகவேந்திர சாமிகள் ஜீவசமாதியானது மந்த்ராலயம். இப்படித்தான் அனைத்து மகான்களும் பிறந்தது ஓரிடமாகவும் சமாதியானது இன்னொரு இடமுமாக இருக்கும். ஆனால் திருமுருக கிருபானந்த வாரியார் சாமிகள் பிறந்ததும் காங்கேயம், சமாதி அடைந்திருப்பதும் காங்கேயம். அதுவும் வாரியார் வாழ்ந்த வீட்டிற்கு எதிரேதான் வாரியார் சாமிகள் சமாதி அமைந்துள்ளது என்றால் இப்படிப்பட்ட மகாபாக்கியத்தைப் பெற்ற ஒரே மகான் Tamilnadu இல் வாரியார் சாமிகள் ஒருவராகத்தான் இருப்பார் என்று உறுதியாகக் கூறலாம்.
இந்த மண் அவ்வளவு புகழ்பெற்ற மண். எந்த சான்றோருக்கும் ஆன்றோருக்கும் ஒரு ஞானிக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் வாரியார் சாமிகளுக்கு மட்டும்தான் கிடைத்தது. இதை மிகப்பெரிய பெருமையாக இந்த மண்ணின் மைந்தர்களாக எங்களால் சொல்ல முடியும். பக்கத்து இதே தெரு தாங்க வாரியார் சாமிகள் பிறந்த தெரு. அவர் வீட்டுக்கு நேரே அவருக்கு சமாதி கோயில். நீங்க நினைச்சு பாருங்க, Tamilnadu இல் யாருக்காவது கிடைச்சிருக்கா? இப்ப பட்டினத்தார் பிறந்தது காவிரி பூம்பட்டினம், அவர் சமாதியானது திருவொற்றியூர். ராகவேந்திர சாமிகள் பிறந்தது புவனகிரி, அவர் சமாதியை ஜீவ சமாதியாக இன்னும் அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருப்பது மந்திராலயம். இப்படிதான் நீங்கள் பார்க்கலாம் ஞானிகளே. ஆனால் வாரியார் சாமிகள் பிறந்த Kangeyanallur, அதே வீதி, அதே வீட்டுக்கு நேர் எதிரே அவருக்கு கோயில்.
இப்படி ஒரு பாக்கியம் கிடைத்தது அவர் செய்த புண்ணியமா? தமிழ் அன்னை வாரியார் சாமிகளுக்கு கொடுத்த வெகுமதியா? அல்லது தமிழ்க்கடவுள் முருகப்பெருமானுடைய பேரருளா? திருமுருக கிருபானந்த வாரியார் சாமிகள் தனித்துவமாக புகழ்பெற காரணம் யார்? இயலாதவர் கட்டாயம் கல்வி கற்க வேண்டும் என்றும், இயலாதவர்களுக்கு மருத்துவ உதவி அளித்திட வேண்டும் என்றும், இயலாதவர்களுக்கு இல்லறம் அமைய திருமண பந்தத்தை ஏற்படுத்தித் தருவது நம் கடமை என்றும் மாபெரும் லட்சியங்களுடன் வாழ்ந்தது மட்டுமன்றி இன்றும் பலர் வாழ வழிகாட்டிக் கொண்டிருக்கும் திருமுருக கிருபானந்த வாரியார் சாமிகளின் அன்புக்கும் அவரின் பண்புக்கும் மாறாத கருணைக்கும் எப்படிப்பட்ட சோதனைகளையும் தாங்கும் திறன் வேண்டுமடா மனிதா என்று சொல்லாமல் வாழ்ந்து காட்டிய வள்ளலுக்கு நம் சிரம் தாழ்ந்த வணக்கத்தினை சமர்ப்பித்துக் கொள்வோம்.
எல்லோரும் நினைப்பது வாரியார் சாமிகள் வெறும் முருக பக்தர், அவர் கோயிலுக்கு திருப்பணி செய்வார், அதெல்லாம் கிடையாது. அதற்கு மேலே அவருக்கு முதல் முக்கியமாக அவருடைய வாழ்க்கையில முதல் முக்கிய குறிக்கோள் மூன்று தான். அப்புறமா தான் அவர் கடவுள் வழிபாடு, சொற்பொழிவு எல்லாம். அதில் முதல் குறிக்கோள் கல்வி இல்லாமல் யாரும் இருக்கக்கூடாது. ஆகையினால கல்வி பயிலுகின்ற மாணவர்களுக்கு உதவி செய்வது முதல் குறிக்கோள்.
இரண்டாவது ஏழைகளுக்கு மருத்துவம் செய்வது. மூன்றாவது ஏழைகளுக்கு திருமணம். இந்த மூன்று பணிகளுக்கு இடையே இல்லை, இந்த மூன்று பணிகளுக்கும் அப்பால் தான் சில திருக்கோயில்கள், பல திருக்கோயில்களை திருப்பணி செய்ததில்லை. அதை வாழ்நாள், தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அவர் அனுசரித்து வந்தார்கள்.
வேலூரிலிருந்து வடகிழக்காக 3 கிலோமீட்டர் தூரத்திலும், காட்பாடி ரயில் நிலையத்திலிருந்து தென்கிழக்காக 3 கிலோமீட்டர் தூரத்திலும் திருமுருக கிருபானந்த வாரியார் சாமிகளின் சமாதியானது Kangeyanallur முருகன் கோவிலுக்கு நேர் எதிரில் அமைந்துள்ளது. திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளின் குருபூஜையானது ஐப்பசி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் நடைபெறுகிறது.
வாரியார் சுவாமிகள் முருகனோடு சிவாத்விதம் ஆன நாள் 1993 நவம்பர் திங்கள் 7ஆம் தேதி. மாதந்தோறும் வாரியார் சுவாமிகள் சிவாத்விதம் அடைந்த ஆயில்யம், அவர்கள் அவதரித்த சுவாதி, அந்த திரு நட்சத்திரங்கள் சிறப்பாக வழிபாடு நடக்கின்றது. அது எப்பொழுதுமே மகான்களுக்கு அவதார நாளை விட குரு பூஜை மிக முக்கியம்.
கோயில்ல என்ன சம்பிரதாயங்கள் நடக்குமோ அப்படிப்பட்ட சம்பிரதாயங்கள் இந்த மகானுக்கு நடந்து வருவது அவர் செய்த பாக்கியமா, இல்ல தமிழன்ன செய்த அவருக்கு கொடுத்த வெகுமதியா, இல்ல முருகனுடைய பேரருளா என்று சொல்ல முடியாது.
இந்த ஞான வளாகத்திலையும் முருகன் கோயிலும் தரிசிக்க வருகின்ற அன்பர்களுக்கு மிக சுலபமாக வரக்கூடிய வழித்தடத்திலே தான் Kangeyanallur அமைந்துள்ளது. வாரியார் சுவாமிகளுடைய சமாதி Kangeyanallur முருகன் கோயிலுக்கு நேர் எதிரிலே சரவண பொய்கைக்கு பின்பக்கம். இப்பொழுது நான் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறேன். எனக்கு பின்னாடி தான் வாரியார் சுவாமிகளுடைய திருவுருவச் சிலை இருக்கிறது. இதுதான் அவருடைய சமாதி. எனவே இதை கண்டும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பர்கள், வாய்ப்பும் வசதியும் இருக்கின்றவர்கள் காங்கேயநல்லூருக்கு வந்து முருகப்பெருமானையும் வாரியார் சுவாமிகளையும் வணங்க வேண்டும் என்று இந்த Pranavam தொலைக்காட்சி மூலம் சிறியேன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
இடம் வாரியார் சாமிகள் திருக்கோவில், Kangeyanallur, காட்பாடி அருகில், Vellore மாவட்டம். வாழிய திருமுருக கிருபானந்த வாரியார் சாமிகளின் புகழ். வளர்க திருமுருக கிருபானந்த வாரியார் சாமிகளின் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.